Hello students, welcome to KalaQ Academy. இந்த விடுதலை அப்படிங்கிற பத்திரிகை வந்து நீதி கட்சியோடயா இல்லை பெரியாரோடதா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கு. அதுக்கு நான் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறேன். ஆக்சுவலாக விடுதலை அப்படிங்கிற பத்திரிகை முதன் முதலா 1/6/1935 தென்னிந்திய நல உரிமை சங்கத்தினரால தொடங்கப்பட்டது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிறப்ப சவுத் இந்தியன் பீப்புள்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நீதி கட்சியோட ஒரு அமைப்பு. ஸோ கிட்டத்தட்ட நீதி கட்சி தான் முதன் முதலா 1/6/1935 ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பத்திரிகைக்கு நிறைய வரவேற்பு இருந்தது அப்படின்னு குடியரசு பத்திரிகையில பெரியார் அவர்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பெரியார் அவர்கள் நீதி கட்சிக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்ததுனால 1937 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த விடுதலை பத்திரிகையை நீங்களே நடத்திக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால 1/1/1937 இருந்து நாளேடாக வந்து விடுதலை பத்திரிகை மாறுது. இப்ப இதோட ஓனர் பாத்தீங்கன்னா பெரியார் அவர்கள். 35ல நீதி கட்சி, 37ல பெரியார் அவர்கள். இதுதான் இந்த விடுதலையில் இருக்கிற கிளாரிட்டி.